என்னாலையும் பன்னெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு தனியா வீட்டுக்கு போயிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் பொழுது பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது இன்னும் அதிகரிக்கும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. விமென்ஸ் எம்பவர்மெண்ட் நீங்க பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல பிங்க் ஆட்டோஸ் அதை பற்றி குறிப்பிட்டார்கள். நமக்கு தெரியும், வேலைக்கு போயிட்டு இரவிலே திரும்பி வரக்கூடிய பெண்கள் ஒரு ஆட்டோல ஏறி வரணும்னா எந்த அளவுக்கு ஒரு பயத்தோடு, அது ஊபராக இருக்கட்டும் ஆட்டோவாக இருக்கட்டும், எவ்வளவு பயத்தோடு வீடு போய் சேரணும். ஆனா வீடு போய் சேருவோமா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பதற்றத்தோடு தான் அவர்கள் அந்த ஆட்டோல ஏறுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு இந்த பிங்க் ஆட்டோஸ் இருக்கும் பொழுது அந்த ஓட்டக்கூடிய பெண்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை. நான் ஆட்டோ ஓட்டி எனக்கென்று ஒரு வருமானத்தை நான் உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதை தாண்டி அந்த ஆட்டோல பய பயணிக்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு. என்னாலையும் பன்னெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு தனியா வீட்டுக்கு போயிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் பொழுது பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது இன்னும் அதிகரிக்கும். நான் வீட்டு வெளியில போனா இந்த பிரச்சனை வந்துடும், அப்படி போனா இங்க போனா அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற அந்த பயத்திலிருந்து அவர்களால் விடுபட முடியும். அதுக்கு அடிகோலிட்ட நீனா அவர்களாக இருக்கட்டும், ரோட்டரிக்கும் என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்க கவர்னர் பேசும் பொழுது மறுபடியும் மறுபடியும் இனிமேல யாரும் தையல் நாயகிகளாக வரக்கூடாது, ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு அதே மேடையில இது போதும், இதுக்கு மேல இது வேணான்னு சொல்லணும்னா ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்திற்கு அவருடைய நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு ஒரே உதாரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது திருமண உதவி திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். கல்யாணம் எல்லா பெற்றோருக்கும் பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பண்பாட்டுல கலாச்சாரத்துல முக்கியமான ஒண்ணா நாம நினைச்சிட்டு இருப்போம். எப்படியாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அப்பொழுது ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார், திருமண உதவி திட்டம். அந்த திட்டம் என்னன்னா, நீ பத்தாவது படிச்சீன்னா, உன் பொண்ணு பத்தாவது பிள்ளைங்களை படிக்க வச்சீங்கன்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தீர்கள் என்றால் நாங்க திருமணத்திற்கு உதவித்தொகை தருகிறோம் என்று. நிறைய பேர் நினைச்சாங்க, ஏன் திருமணத்துக்கு படிச்சாதான் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஏன் கொண்டு வரீங்கன்னு நிறைய ஆபீசர்ஸ் எல்லாம் அவரை கேட்டாங்க. இது வேணாம், எல்லாருக்கும் நம்ம யாருக்கு திருமணம் என்றாலும் நாம் பணம் கொடுத்தோம் என்றால் நமக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், ஓட்டும் கிடைக்கும் அப்படின்னு. தலைவர் அதற்கு சொன்ன பதில், தலைவர் கலைஞர் அவர்கள், இது திருமணத்திற்கான உதவி திட்டம் இல்லை, எங்கள் வீட்டு பெண்கள் பத்தாவதாவது படிப்பாங்க இல்லையா, அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் அந்த பத்தாவதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. யார் வீட்லயுமே இங்க பேசும் பொழுது சொன்னார்கள், மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல எந்த பெண்களுமே படிக்கவில்லை, அதனால் மாடுகள் வாங்கி தந்தோம் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கிராமத்திலையும் பெண்கள் படிக்கவில்லை என்று நாம சொல்லவே முடியாத ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், தலை நிமிர்ந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தால் இன்னைக்கு படிச்சாங்க. இன்னைக்கு வந்து விமன் உடைய அதிகமாக உழைக்கக்கூடிய பெண்கள் இருப்பது தமிழ்நாட்டுல தான். உலக இந்த இந்தியாவோட ஆவரேஜ்ல எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், தன் சொந்த காலில் தானே நிற்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது தமிழ்நாடு. இது நாற்பத்தி ரெண்டு சதவீதம்னு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முழுமையாக அது அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும் என்பதில் யாருக்கும் இரு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. அதுக்கு போறதுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க, திரும்ப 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 சொல்லி வளர்ப்பாங்க, நீ பெண், அதனால வெளியில போக கூடாது, உனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னையோட தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க. நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நீங்கள் என்னவாக இருக்க போகிறீர்கள் என்று முடிவு செய்யக்கூடிய, நீங்க என்ன உடுத்துறீங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்க, என்ன படிக்க போறீங்க, என்ன வேலை செய்ய போறீங்க, எங்க வெளியில போறீங்க வரீங்க, உங்க பிள்ளைகள் என்ன படிக்க போகிறார்கள் என்று உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் கட்டம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண்களுக்கு வந்து உடைகள் தைப்பது, அது ஆண்களுக்கான உடைகளாக இருக்கட்டும் பெண்களுக்கான உடைகளா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பிளவுஸ் வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு அது விற்குது, அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால இது ஏதோ சின்ன தொழில் நினைச்சுக்காதீங்க. நம்ம எப்படி அதை செய்யறோம் அப்படிங்கிறதும் இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்கிறார்கள். ஆனா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ ஒரு சாப்பாட்டு கடையிலையோ போய் சாப்பிடும்போது அதுக்கு இருக்கக்கூடிய விலையும் நாம் சமைப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதை நாம் ஒரு தொழிலாக எப்படி மார்க்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மேபி ரோட்டரி வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த தையல் நாயகங்கள் அவர்களுடைய திறமைகளை எப்படி மார்க்கெட் பண்ண போறாங்களுக்குங்கிறதுக்கு you can definitely support them and create a space, a platform for that.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.